வணக்கம் உறவுகளே.
சத்தமா சொல்லலாமே.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நான் வந்து இதுக்கப்புறம் வர வீடியோஸ்ல எல்லாமே நீங்க எனக்கு அப்பப்போ தான் பாப்பீங்க.
ஆ
இந்த வீடியோல தான் ஃபுல்லா பாப்பீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் 10th.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
போ போ.
அதனால வந்து நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறேன்னா சொல்லிட்டு போறேன்.
ம் ம்
இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு டிஷ் பண்ண போறேன்.
ஐஸ்கிரீம், வெண்ணிலா ஐஸ்கிரீம்.
வீட்லயே ஐஸ்கிரீம் பண்ண போறேன். இந்த ஆமா, இங்க நான் தான் இது, நான் தான் பேசுறேன். அதாவது
அதாவது ஏன் மேற்பார்வையில தான் எல்லாத்தையும் செய்ய போறா, அவளால இது செய்யல.
ஆமா ஆமா ஆமா, நீங்களும் வந்து என்ன மாதிரி பெரிய பசங்க தான் பண்ணணும். உங்களை மாதிரி சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. கூட யாராவது வச்சு சூப்பர்விஷனோட பண்ணுவாங்க. இப்ப வெயில் காலம்னால எல்லாம் குளு குளுன்னு சாப்பிடணும்னால வெண்ணிலா ஐஸ்கிரீம் பண்ண போறேன்.
இல்லையே, மழை ஆரம்பிச்சிருச்சே நிறைய இடத்துல. தென்மேற்கு பருவமழையா?
இவ வேணுட்டே பேசுறா. சரி ஓகே வாங்க.
அது இல்ல உண்மை. நிறைய நாள், ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 4 ஒரு வருஷம்லாம் இல்ல, ஒரு 6 மாசமா ஆச்சு அந்த இது வாங்கி, அந்த கிட்டு வாங்கி.
ஒரு வருஷம் இருக்கும்.
அதனால அதை உள்ளே இருந்து அப்படிங்கிறதுனால
இப்ப அதை எடுத்து பண்ண போறோம்.
பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க கேட்கலாம் மெயின் ரெண்டு கைங்களை எங்கன்னு. ரெண்டு பேரும் வந்து உள்ள ரூம்ல இருக்காங்க. நான் செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு போய் கொடுப்பேன்.
ம் இது வந்து செய்யறதுக்கு எவ்வளோ ஒரு நாள் ஆகும்?
அவங்க டேஸ்டிங் பண்ணுவாங்க. ஓகே,
கண்டிப்பா ஆயிரும்.
கண்டிப்பா ஒரு நாள் ஆகும். ஆனா நீங்க காலையிலே ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஈவினிங் கூட முடிச்சிடலாம்.
ஈவினிங்குள்ள முடிச்சிடலாம். ஆனா நாங்க நைட் தான் ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கப்புறம் நாளைக்கு ஈவினிங் தான் எங்களால முடிக்க முடியும்.
வாங்க பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்னென்னா ஃபுல் கிரீம் மில்க் ஆரோக்கியாவோட, இது ப்ரமோஷன் கிடையாது.
தேவையான பொருட்கள் சொல்லிக்கோ காவ்யா. ஃபுல் கிரீம் மில்க், ப்ரொமோஷன்லாம் இல்லை.
500 ml full cream பால் எடுக்கணும்.
ஆ
ஓகேவா?
நீங்க என்ன பிராண்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனா ஃபுல் கிரீம் மில்கா இருக்கணும்.
அதுக்கப்புறம் வெண்ணிலா ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர்.
இது ஒன்னே நீங்க காவியா மொதல் சொன்னோன்னே நீங்க நினைக்கலாம் காவியாவா பண்ண போறா. கண்டிப்பா இல்லை, இந்த மிக்ஸ் வச்சு தான், பேக்கர்ஸோட vanilla ice cream mix powder வச்சு தான் பண்ண போறா.
இது வந்து
ஓகே, இது எவ்வளோ கிராம்னா 100 கிராம் பாக்ஸ்.
ஆமா 100 கிராம் தான் போட்டிருக்கு.
அதுக்கு 500 ml milk.
500 ml பால். இது ஃபுல்லாத்தையும் நான் போட போறேன் உள்ள. இப்போ இந்த மாதிரி ஒரு
ஃபர்ஸ்ட் இந்த பாலை வந்து காய்ச்சிக்கலாம்.
இது எப்படி நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றது?
கட் பண்ணி ஊற்றணும். இது
பாலை வந்து 500 ml பாலை வந்து ஒரு கிண்ணத்துல ஊத்தி வச்சுட்டேன்.
இப்போ இதை பாயில் பண்ணணும் நல்லா.
இப்போ இதை வந்து
அது கொதிக்கிற அளவு.
தூக்கி உள்ள போட்டுருமா?
போட்டுருவோம்.
போட்டுறக்கூடாது, வைக்கணும்.
இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நான் கொதிக்கல, கம்ப்ளீட்டா கொதிக்கல.
இன்னும் கொதிக்க அதுக்குள்ளே எதுக்கு கிண்டுற?
ஒரு கொஞ்சம் அப்படி செஃப் மாதிரி ஃபீல் பண்ணணும்னா இப்போ வந்து இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் இருக்குல்ல, இது நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் இதை வந்து இதுக்குள்ள போடணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஃபுல்லாத்தையும் கொட்டிடணும். ஏன்னா 500 ml பால்னால 100 கிராம் வெண்ணிலா மிக்ஸ் பவுடர்.
அதில் அவ்வளோதான், கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதுதான் கரெக்டாக கன்சிஸ்டன்சி. சொல்லு.
ஸோ அதை அதுக்குள்ள போட்டுட்டு அதை ஒரு 3 நிமிஷம் 2 to 3 minutes நல்லா கிண்டிட்டு அது ஒரு கன்சிஸ்டன்சில வரும். அதை நான் அப்ப காமிக்கிறேன். அது வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு இதுல போட்டு அதை நான் சொல்றேன்.
சைடில் வர சில நாய்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா வந்து கோயில்ல வந்து பொங்கல்
பக்கத்தில் கோவில் திருவிழா, அதனால.
பால் காய்ச்சியாச்சு.
மென்டலாக இருப்பா போல. பொங்குது.
பால்
எல்லாத்தையும் எப்படி ரியலிஸ்டிக்கா காமிக்கிறா காவியா.
இப்போ என்ன பண்ணணும்?
ஆய் குறைச்சு வை பைத்தியம், அது கூட உனக்கு தெரியாதா?
அப்படிதான்.
அப்புறம் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த அடுப்புல இருந்து இந்த அடுப்புக்கு மாத்திட்டோம்.
அந்த சம்பவத்தை இதை வந்து இப்போ அந்த பவுடர் இதுக்குள்ள போட போறோம்.
போடு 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 போடே.
அந்த கவரோட விழுந்துருமோன்னு பயமா இருக்கு எனக்கு.
அதான் பிடிச்சுக்கணும் கரெக்டா. ஓகே, கிண்டலாம். போராட்டத்துக்கு அப்புறம் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து கிண்டுறோம்.
தாய்மார்கள்லாம் இப்படிதான் சமைக்கிறாங்க.
இது ஒண்ணு கூட என்னால பண்ண முடியல.
கை வலிக்குது. பெரிய கும்பிடு தாய்மார்கள்.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இன்க்ளூடிங் my mom.
உன் முகத்துக்கு பெரிய கும்பிடா போட்டுற வேண்டியதுதான்.
ஏன்?
சும்மா.
ஏய் சீ, நீ என்ன பேசுற? உறவுகளை பாருங்க என்ன பேசுறான் இவன்.
அதை எடுத்து காட்டு அந்த கன்சிஸ்டன்சி. இப்போ காட்டு அந்த கன்சிஸ்டன்சியை.
இந்த இல்ல, இதை விட இன்னும் கட்டி ஆகணும்.
ஸோ ஒரு 2 மினிட்ஸ்க்கு அது கொஞ்சம் இதாகட்டும்.
அம்மா கை வலிக்குது.
ஓகே, ஒரு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது என்ன பண்ணணும் அடுத்துன்னு சொல்லிடுறேன்னா, அடுத்து நம்ம பண்றது சொல்லிடு.
நான் உனக்கு காமிக்கிறோம் அந்த கன்சிஸ்டன்சி. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு ஒரு கிண்ணத்துலயோ அதுலயாவது ஒன்று வச்சு
இதுலயே வச்சு பண்ணலாம்.
என்ன அவசியம் இல்ல, சூடு அப்படியே இருக்கும்.
ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை கூல் பண்ணணும்.
ஏதாவது ஒரு
அதை சொல்றியா அந்த ப்ரொசீஜரை?
நானும் மெதுவா சொல்றேன். ஒரு இதுல வச்சுட்டு எப்படி வேர்க்குது, ஒரு இதுல வச்சுட்டு அதை வந்து ஃப்ரீசர்ல வச்சிடணும். 4 மணி நேரத்துக்கு வச்சுட்டு திருப்பி அதை நீங்க ஓவர் நைட் கூட வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. திருப்பி அதை எடுத்து அது நான் அப்ப சொல்றேன்.
இப்போ வந்து அதை கூல் பண்ணிட்டு ஃப்ரீசர்ல 4 ஹவர்ஸ் வச்சிருங்க. அப்புறம்
இது வந்து இப்ப எடுத்துட்டோம். இது வந்து ஆறட்டும்னு வச்சிருக்கோம்.
ஆற வச்சாச்சு.
ஓகேவா? இதை வந்து இது ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சிருங்க.
ஒரு 4 ஹவர்ஸ்க்கு.
4 மணி நேரம் ஃப்ரீசருக்குள்ள வைக்கணும், ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடக்கூடாது.
ம்
ஃப்ரீசருக்குள்ள தான், ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃப்ரீசருக்குள்ள வைக்கணும்.
ம் அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னு பாருங்களேன்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நான் அட்ரஸ் எப்படின்னு பார்ப்பீங்க, அது மறுநாள் ஆயிடுச்சு. ஓகே, ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டே வந்துட்டா.
ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கேன். இப்போ என்னன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சோம்ல, அது நல்லா ஐஸ் கட்டி, ஆனால் டேஸ்ட் வந்து
நல்லா ஐஸ்கிரீம் மாதிரியே ஆயிடுச்சு. கொஞ்சம் பால் வாடை வருது. அதனால நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு டெக்னிக். ஆக்சுவலி இந்த ப்ராசஸ் முடியல, அப்படிதானே?
முடியலை. நான் நீ நினைக்கலாம் ஃப்ளாப்பாக இருந்தா திருப்பி பண்ணுறாங்க அப்படி இல்லை. இன்னும் ப்ராசஸ் முடியல, இன்னும் தான் இருக்கு. மெயின் பிக்சரே இனிமேல் தான்.
இப்படி நல்லா குத்திட்டு அந்த 4 ஹவர்ஸ் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு, ரெஃப்ரிஜரேட்டர்ல
கரெக்டு தான்.
வச்சு எடுத்ததுக்கு அப்புறம், ஃப்ரீசர்ல வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இதை நல்லா இப்படி கொல கொலன்னு ஆக்கிக்கோங்க.
ஃப்ரீசரில்
கொல கொலன்னு ஆக்கிட்டு அப்புறம் நல்லா குத்தி குத்தி விட்டு ஆக்கிட்டு, இந்த மாதிரி பிளெண்டர் சில பேர் வீட்டில் இருக்கும். பிளெண்டர் இல்லாதவங்க இதை மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சு,
எங்கள் வீட்டில் பிளெண்டர் இல்லை.
ஆமா அரைச்சு மறுபடியும் சொல்லியிருக்காவியா, மறுபடியும் என்ன பண்ணணும்னு
மறுபடியும் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில்.
2 ஹவர்ஸ் வச்சா போதும். அப்புறம் உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரெடி. அதை காமிக்கிறோம் பாருங்க. போதும் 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 கிண்ணது.
இப்போ இது ஊற்றிடவா?
ஆ போடு,
இந்தா இப்படி அரைச்சிக்கணும். இந்தா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கணும்.
போது போது போதும். இப்போ இதை 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் மறுபடியும் வைக்கணும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சரி அப்போவா
வைக்கலாம்.
இது அப்படியே நாக்கில் நக்கிக்கவா?
பக்கத்துல பாட்டு படிக்க அதை தவிர்த்துக்கோங்க.
இல்லை, நாக்கில் நக்கிற மாதிரி.
சூப்பரா இருக்கு, இப்படியே சாப்பிடலாம். பட் இது ஃபுல் ப்ராசஸ் இல்ல.
இதை வச்சுட்டு அப்புறம் நம்மளுக்கு ரெடி ஆகும் பாருங்க ஐஸ்கிரீம். காவ்யா நல்லா சாப்பிடுவா.
பர்ஃபெக்டா ரெடி.
இது மறுபடியும் 2 ஹார்ஸ்.
ஓகே, 2 ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து எத்தனை மணி நேரம் ஆச்சுன்னு தெரியல.
2 ஹார்ஸ்க்கு மேலேயே ஆச்சு.
மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் படிப்புல பிஸி ஆயிட்டேன். ஸோ
பாட்டு படிக்குது வெளியே, திருவிழா, அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்ப்போம்.
பாத்தரலாமா? கபாலத்தை திறந்து ஐஸ்கிரீம் ரெடி.
இருங்க, நான் வெளியே எடுத்துக்கிறேன்.
Ready ready ready.
உள்ளே உட்காந்துக்கலாம் போல இருக்கு. சரி,
நினப்பு தான். வா, இதை ஸ்கூப் பண்ணுவா காவியா, பார்க்கலாம் எப்படி வந்து லட்சணமா வருதான்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கு. என் கை பூக்கெல்லாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆ இந்தா ஸ்கூப் பண்ணு.
ஓகே, இது வந்து டாப் அப் பண்றது. எதை வச்சு பண்றது? எதை வச்சு பண்றது?
ஆ நம்ம கிட்ட அந்த ஸ்கூப் பண்றதெல்லாம் இல்லை.
ஓகே,
ஸோ
பயமா இருக்கு. ஒழுங்கா ஸ்கூப் பண்ணனா வேற அவ கத்து கத்துன்னு கத்துவா. ஓகே, ரெடி?
ரெடி ரெடி ஒன்.
எப்படி பண்ணணும்? இப்படி வந்து இப்படி எடுக்கவா?
ஆ ஆ அப்படி super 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 super. அப்படிதான்.
அப்படியே எடுத்து இதுல போட்டுருவோமா?
ஆ போடு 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 போடு. சூப்பர். மேலே டாப்பிங்ஸ் போட்டு, டாப்பிங்ஸ் போட்டு டக்குன்னு.
சரி, ஓகே.
நாங்கள் நட்ஸ் வெட்டி வச்சுருக்கோம், அது போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்.
ஆமா, அழகா இருக்குல்ல?
இது போடு, டூட்டி ஃப்ரூட்டி போடு. போது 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 போது.
ஓகே, இதை போய் ஓகே,
சரி, உருகிறதுக்குள்ளேயும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் கொடுக்கலாம்.
இது அப்பாக்கு, இது அம்மாக்கு. வாங்க. My God, வலிக்கு விழுந்துட கூடாது.
அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க. கூட நான் ஒன்று கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன் கொடு.
இல்ல வேணாம், நானே பண்றேன்.
வெளியே உட்காந்துருக்காங்க, போய் கொடு.
உருகுது உருகுது, சீக்கிரம் சாப்பிடு.
என்னது இது? வணக்கம் உறவுகளே.
ஐஸ்கிரீம் அது கூட
வணக்கம் உறவுகளே சொல்லலை,
நாம முடிவுல வணக்கம் உறவுகளே சொல்றோம்.
வணக்கம் உறவுகளே.
பக்கத்துல பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கு.
பாட்டு படிக்கி அதை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஐஸ்கிரீம் போட்டிருக்காங்க பிள்ளைய, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
உருகுது இல்லப்பா.
நல்லா இருக்குடா, பார்க்கவே பார்க்கவே சூப்பரா இருக்குடா, கலர்ஃபுல்லா இருக்கு.
டக்குன்னு சாப்பிடுங்க.
நல்லாக்கா?
இல்லை
எப்படி இருக்குப்பா?
சூப்பரு,
அப்படியே எதமா நடு மத்தியானத்துல சாப்பிடணும்.
அது ஹைலைட் கிடையாது.
இந்த குளு குளுன்னு இருக்கும் போது சாப்பிடுறதுதான்
மழை பெய்யறதுல சாப்பிட்டா அது நல்லா இருக்கு.
இது எப்படி இருக்குன்னா, சீசன்ல
நல்லா இருக்கு. ஆனா அந்த பருப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
குற்றால சீசன்ல குற்றாலத்துல நின்று மழை பெய்யும் போது நனைஞ்சுக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இருக்கும். அப்படி இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
இந்த ஐஸ்கிரீம் வந்து எங்க சுட்டி காவியா போட்ட ஐஸ்கிரீம்.
இப்போ வந்து
உருகிடுச்சு, இது சூப் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, குடிச்சுக்கோங்க.
டெஸ்ட் எலி நீங்க அப்படிதானே?
ஆமா,
டெஸ்ட் எலி வந்து அப்பாவே அப்பா தான்.
சரி, நான் பண்ணதை நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
இந்தா சாப்பிட்ட சூப்பரா இருக்கு.
என்னடா பசும்பால் மாதிரி ஆச்சு, காட்டுதே பசும்பால் மாதிரி அதானே.
அதுதான் டெஸ்ட் எலி நீங்க, சரியா? அதான் டெஸ்ட் எலி உங்களை ஆக்கியாச்சு.
நல்லா இருக்குல்லப்பா.
சூப்பர்மா.
சரி, ஓகே, சொல்லுமா.
ஓகே, thank you சொல்லிடு.
நான் தான் சொல்றேன்.
சூப்பரா இருக்கு.
உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு சுட்டி காவியோட ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட வாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோல பார்ப்போம்.
அந்த வாய் உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டிடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக்
ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி
என்னைக்கும் உங்களுடைய ஆதரவை உங்களுக்கு கொடுங்க.
பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ
பக்கத்துல பாட்டு படிக்குது,
தவிர்த்துக்கோங்க.
பண்ணுங்க. பாய்.
பாய் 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 பாய்.